Hello friends, நான் தான் உங்கள் இனியா. முதல்ல உங்களுக்கு பிங்க் கலர் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்க. அப்படியே ப்ளூ கலர் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் யூனிகார்ன் ஸ்டேஷ்னரி கிட் நான் வாங்கியிருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸ் பேக்கிங்கு சூப்பராக இருக்கு. அலங்காப்பில் ஓப்பன் பண்ணலாம். கீழே இருக்கு. என்ன சைடு ஓப்பன் பண்ணலாம்? சைடு. வாவ், சூப்பரான கார். முதல்ல பாக்ஸ் பார்க்கலாம். பாக்ஸை பார்க்கலாம். முன்னாடி அந்த அட்டையை எடுக்கலாம். பாக்ஸ் சூப்பராக இருக்கு. பின்னாடி ஏதோ அட்டை கொடுத்துருக்காங்க, அது அப்புறமா பார்க்கலாம். இந்த பாக்ஸ் சூப்பராக இருக்குது. பின்னாடி டேபிள்ஸ் கூட இருக்குது. இவ்வளோ டேபிள்ஸ் இருக்குது. சரி, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஸ்டீலில் இருக்குது. ஸ்டீலில் போட்டாலும் உடையாது. இந்த யூனிகார்ன் சூப்பராக இருக்குது. சூப்பராக பார்க்கும்போது லைட் பிங்காக சூப்பராக இருக்குது. ஒன்று உட்காந்துட்டு பார்த்து கேட்டுருக்க மாதிரி இருக்குது, ஒன்று நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பென்சில் பார்க்கலாம். 2 பென்சில்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகாக அதுலேயும் டிசைன் போட்டு பிங்க் கலரில் யூனிகார்ன் போட்டு டிசைன் சூப்பராக இருக்குது. அடுத்து ஸ்கேல் பார்க்கலாம். ஸ்கேலும் சூப்பராக இருக்குது. யூனிகார்ன் டிசைன் போட்டு எல்லாமே இந்த கிட்டில் யூனிகார்ன் டிசைனாக இருக்குது. எரேசரும் பிங்க் கலரில் யூனிகார்ன் அட்டை போட்டு சூப்பராக இருக்குது. அடுத்து ஷார்ப்னரும் பிங்க் கலரும் சூப்பராக இருக்குது, ஓவல் ஷேப்பில். அடுத்து கிரையான்ஸ் பார்க்கலாம். கிரையான்ஸ் 6 கலர் ஷேட்ஸில் கிரையான்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கலரில் இருக்குன்னு பார்க்கலாம். என்னென்ன கலர் இருக்குது? சூப்பராக இருக்குது. இது சூப்பராக இருக்குது. இதில் நம்மளுக்கு தேவையான கலர்ஸுக்கு தான் கொடுத்துருக்காங்க. 6 கலரும். 1 2 3 4 5 6. சூப்பரான யூனிகார்ன் டிசைன் போட்டு இருக்குது. சூப்பரான யூனிகார்ன் டிசைன், சூப்பரான யூனிகார்ன் டிசைன் போட்டு பேப்பர் டிசைன் போட்டு சூப்பராக இருக்குது.
இந்த யூனிகார்ன் கிட் 200 தான். இந்த யூனிகார்ன் கிட் வேணும்னா வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.